வணக்கம் மொட்டை பரட்டை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஒரு ஹாப்பியான ஒரு வீடியோ ஒன்றே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஸ்டேட்டஸ் கூட வைங்க. ஓகே, சிம்பிள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டங்ஸ்டன், நம்ம மதுரை மேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி, அங்கே வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வரதா இருந்தது. இதை வந்து மத்திய அரசுக்கிட்ட வந்து வேதாந்தா நிறுவனம் அவங்க வந்து அந்த சுரங்கத்துக்கான ஏலம் எடுத்திருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, சொல்லப்போனால் வந்து இதுக்கு முதல் இது வந்து பார்த்திங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் ஊர் மக்கள் முதல்ல வந்து போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. அதுக்கடுத்ததாக வந்து பிரதான எதிர்க்கட்சி அதிமுக இந்த போராட்டத்துக்கு வந்து சப்போர்ட்டாக பெரும் பக்கபலமாக நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கட்சிகள், சொல்லப்போனால் பாரதிய ஜனதா மற்றும் தேமுதிக, அந்த மாதிரி நிறைய கட்சிகள் வந்து போராட்ட களத்தில் இறங்கி அந்த ஊர் மக்களுக்கு வந்து சப்போர்ட்டாகவே பண்ணாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த போராட்டங்களுடைய விளைவு தான் வந்து மத்திய அரசு உற்று நோக்கி, இல்லை இந்த இதனால வந்து மக்கள் பிரச்சனை வரதுனால இந்த திட்டத்தை கைவிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கைவிட்டிருக்காங்க. இதுதான் வந்து மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்தோட அந்த ஸ்டாப்டு முற்றுப்புள்ளி நடந்தாச்சு. சரி, இதுக்கு நம்ம தமிழக முதல்வர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக ஒரு ஸ்டிக்கர் ரெடி பண்ணி விட்டு வச்சுருக்காரு. வடிவேல் மாதிரி யாரோ கப்பு வாங்கி அதை டைப் பண்ணுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி அவங்க பேரை ஸ்டிக்கர் அடிக்கிறாங்க. இல்லை, எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஒரு 10 நாள் இருக்கும், 10 நாள் முன்னாடி வந்து ஒரு 5000 விவசாயிகளும் அந்த ஊர் மக்களும் போராட்டம் பண்ணுறாங்க. அதாவது கலெக்டர் ஆஃபீஸை நோக்கி போராட்டம் மதுரையில். அவங்க இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க மேலே 5000 விவசாயிகள் மேலே வந்து வழக்கு போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதான் எஃப்ஐஆர்னா இந்த மாதிரி போராட்டம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்படியாப்பட்டவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பத்தியா டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு வந்து நாங்கள் தடை போட்டோம் அப்படின்னு. எதால் சிரிக்குது தெரியல, வாயால் சிரிக்குதா வேறு ஏதாவது சிரிக்குதுன்னு. சரிங்களா? அதாவது ஒரு லாஜிக்காக நடந்துக்கணும். அதாவது எல்லாத்துக்குமே ஒரு பீரியடில் வந்து இதே முதல்வர் வந்து ஒரு பீரியடில் சொல்லவே சொல்லிட்டார். துணை முதல்வர் இருக்கும்போது மீத்தேனுக்கு நான் தெரியாமல் கையெழுத்து போட்டேன், மீத்தேன் எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அந்த மாதிரி தான் தெரியாம தெரியாமல் ஏதாவது பண்ணிடுறது. அப்புறம் கேட்டால் வந்து நாங்கள் தான் அதை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் மட்டும் ஓட்டுறது. இதெல்லாம் எந்த விதத்தில் லாஜிக்குன்னு தெரியல. சரிங்களா? நியாயமாக வந்து அந்த மக்கள் மற்றும் எதிர்கட்சியினர் இவங்களுடைய கூட்டு முயற்சியால் தான் வந்து இந்த திட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வந்தது தவிர திமுக இதில் 1% கூட வந்து உரிமை கொண்டாடுறது வந்து நியாயமே கிடையாது. வெக்கப்படணும், அவ்வளோதான் என்னுடைய ஒரே வார்த்தையில் சொல்ல போனால். சரிங்களா? இதுக்கு ஸ்டிக்கர்லாம் ஒட்டாதீங்க. அந்த அரிட்டாப்பட்டி மற்றும் மேலூர் சுற்று வட்டார மக்கள்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.